Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த வீடியோ போடுறதுல ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன். அதாவது டெய்லியுமே எங்களுடைய சேனலில் வந்து மோட்டிவேஷ்னல் சம்மந்தமாக இல்லையண்டா இந்த யூனிவர்ஸோட சம்மந்தமாக அப்படியான விஷயங்களை தான் பார்த்துருப்பீங்க. இதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி. ஸோ என்னென்னு பார்ப்போம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் வர ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு சம்பவமும் சாதாரணமாக உங்களுக்கு அது நடந்துட்டு போகிற விஷயமே கிடையாது. உங்களுடைய ஆன்மா ஜென்மம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே Soul Contract அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு தானாம் இருக்குதான். இந்த ஒப்பந்தத்தினால தானா நீங்கள் சந்திக்கிறது, அதாவது பல மனிதர்களை சந்திக்கிறது, பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ, அது மற்ற நீங்கள் காதலிக்கிறவங்க, கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, சில பேரால் நீங்கள் வஞ்சிக்கப்படுறது, அல்லது நீங்கள் கஷ்டப்படுறது, துன்பப்படுறது, அல்லது நீங்கள் நல்லா வாரது, வளர்றது, அப்படியான விஷயங்கள் ஆன்ம ஒப்பந்தம். இதனால தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. சரிதானே? ஸோ இந்த ஆன்ம ஒப்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. அதாவது வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு எடுத்து செல்லும். முதலாவது Soul Contract அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Soul Contract என்று சொல்லப்படுறது ஆன்ம ஒப்பந்தம் அப்படின்னு தமிழில் பொருள்படும். அதாவது ஒரு ஜீவன் வந்து பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஆன்மா யூனிவர்ஸோடையும் மற்றது பிற ஆன்மாக்களுடன் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று பண்ணிக்குமா. அதாவது நான் வாழ்க்கையில் போய் எந்த லெசன்ஸை கற்றுக்கொள்ளணும், எந்த ஸ்ட்ரகிளை சந்திக்கணும், யாரை சந்திக்கணும், யாரிடமிருந்து காயப்படணும், யாரிடமிருந்து காப்பாற்றப்படணும், யாரை நான் காதலிக்கணும், யார் என்னுடைய கணவர்களாக வரணும், கல்யாணம் பண்ணிக்கொள்ளணும், அப்படியான ஒப்பந்தம் வந்து இந்த Soul Contract மூலமாக தான் வருமாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யாரையாவது பார்த்த உடனே ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி இருக்கீங்களா? அதாவது நான் இவங்களை முன்னாடியே எங்கேயோ தெரிஞ்ச மாதிரி, இல்லைன்னா முன்னாடியே நாங்கள் எங்கேயோ இவங்களோட பழகின மாதிரி, இல்லைண்டா உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய அக்கா தங்கை அப்படியான விஷயங்களை சிலது யோசிச்சிருக்கீங்களா? வீட்டிலலாம் சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா உங்களுக்கு முன்கூட்டியே வந்து சில அறிகுறிகள் எல்லாம் தெரியும். அதாவது மனதெல்லாம் ரொம்ப பதட்டமாகிற மாதிரி. உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே தான் நான் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒரு ஆளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னால் அது உங்களையுமே எஃபெக்ட் பண்ணும். என்ன ரீசன்னு சொன்னால் உங்களுக்கு அது கனெக்ஷன் இருக்கிறதால. சரி, அதை விடுவோமே, அது உங்கள் Family. இதே இது உங்களோட ஃபேமிலியே இல்லாத ஒருத்தங்களை மீட் பண்ணினாலோ அல்லது நீங்கள் லவ் பண்ணுற ஒருத்தங்களாலையோ வெட்டிங் பண்ணிக்கிட்டவங்கெல்லாம் வேற ஒரு இடத்துலேருந்து வந்தவங்கன்னு வச்சுக்கொள்வோம். அவங்களுக்கு ஏதாச்சும் நடக்க போகிறனாலே எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்? அதுக்கு மீனிங் வந்து இந்த கண்ட்ராக்ட் மூலமாக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் ஆன்மா ஒப்பந்தம் பண்ணுது அப்படின்ற விஷயம் தெரியுமா? அது ஏன்னு பார்ப்போம்.
அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஒரு கட்டத்துக்கு வளர்ச்சி அடையணும். சொல்லும்போது ரொம்பவுமே சிரிப்பாக இருக்கலாம், விசித்திரமாக தோணலாம், பட் இது உண்மை அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நானுமே நம்புறேன். ஒவ்வொரு ஜென்மமும் ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான் அவங்க. அதாவது நாங்கள் கிரேட் 1லேருந்து கிரேட் 12th முடிக்கும் வரைக்கும் ஒரு ஸ்கூல் போவோமா இல்லையா? 1லேருந்து 2க்கு அப்கிரேட் ஆகும், 2லேருந்து 3க்கு அப்கிரேட் ஆகும். இந்த மாதிரி எங்களுடைய செல்ஃபையும் நாங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணும்போது எங்களுக்கு வேறு லெவலில் ஒரு தாட்ஸ் இருக்கும். அல்லது நாங்கள் முதலாம் ஆண்டில் போன மாதிரியே நான் வெளியில் வரும்போதும் இருக்க போகிறதில்ல. நான் ரொம்பவும் மெச்சோர்டாக இருப்பேன், நிறைய விஷயத்தை கற்றுருப்பேன், நிறைய லெசன்ஸை படிச்சிருப்பேன், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஜென்மமும் எங்களுக்கு, அதாவது பள்ளிக்கூடம் மாதிரி. ஒவ்வொரு வாழ்க்கையுமே ஒரு பாடம் தான். இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க, அல்ல நிறைய பேர் சொல்லியும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த விஷயம் நடந்துச்சா இது ஒரு லெசனாக எடுத்துக்கோ. வாழ்க்கையினாலே ஒரு பாடம் தானே. வாழ்க்கையில் கற்றுக்கிற அவ்வளவு விஷயம் எங்களுக்கு ஒரு பாடம் தான். ஸோ உதாரணத்துக்கு ஒருவர் உங்களை வஞ்சிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சுயமரியாதை அல்லது செல்ஃப் லவ் அப்படின்ற விஷயத்த கற்றுத்தரும். இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாத ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளேருந்து உங்களுக்கு கற்றுத்தரும். இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுமா, பசித்த வயிறு, கையிலேயே காசு இல்லாத வாழ்க்கை, அதாவது விரும்பின உறவுகள் இல்லாத வாழ்க்கை, இதெல்லாமே ஒரு சிறந்த மனிதரை உருவாக்கும். அது எப்படி சிறந்த மனிதரை உருவாக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? என்ன விஷயம்னு சொன்னால், உங்கள் கூட காசு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. இது நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, திருப்பியும் சொல்கிறேன். நீங்களே ஃபீல் பண்ணியிருக்கலாம், இல்லை நிறைய இடத்துல கேட்டிருக்கலாம். கேட்காதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், சரியா? அப்படி இருக்கிற தருணங்களில் நீங்கள் யார்கிட்டையாவது போய் ஒரு 5 rupees அப்படின்னு கேட்டாலே உங்களை வேறு மாதிரி பார்க்குற ஒரு உலகம்தான். அதாவது ஏளனமாக பார்ப்பாங்க. அந்த காசு இல்லாத தருணத்தில் நினைச்சதை வாங்க முடியாமல், நினைச்ச விஷயங்களை வந்து அடைஞ்சு கொள்ள முடியாமல், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணுறது எல்லாமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் சாப்பிட்றதுக்கு வந்து பசி இருந்தும் எங்களால் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாத நிலைமையை யோசிச்சு பாருங்க. எந்த பொருளை பார்த்தாலுமே சாப்பிட தோணும், எந்த வாசனையை கேட்டாலுமே அன்னைக்கு நான் அதை கொட்டினனே, அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணனே, அந்த மாதிரி சொல்லும். ஸோ வாழ்க்கையில் பெரிய பெரிய பாடங்களை இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பாடத்துக்காகத்தான். இதை நீங்கள் வெறுப்போட எடுத்துக்கொள்ளாமல் வாழ்க்கையோட படிப்பினை அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா வேறு ஒரு பாத்தில் டிஃப்ரெண்டான ஒரு டைரக்ஷனில் நீங்கள் போகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
சரி, ஒருவர் வந்து உங்களை விட்டுட்டு போறார் அப்படின்னு சொன்னால் அது என்ன பண்ண தெரியுமா? அது உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை, தன்னிலை, அதாவது தனித்து நிற்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கும். யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் நிற்கிறதுக்கு ரொம்ப கற்றுக் கொடுக்கும். ஒருத்தங்களையே நாங்கள் நம்பி இருக்கிறோம், அவங்களே லைஃப்ன்னு இருக்கோம். பட் அவங்கள எங்க கொஞ்சம் கூட மதிக்கலை, கொஞ்சம் கூட யோசிக்கலை என்றுட்டு உங்களை தனி மரமாக விட்டுட்டு போகிறாங்கண்டா நடு பாலைவனத்தில் உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு சமன். அந்த பாலைவனத்தில் நீங்கள் எப்படி வெளியில் வருவீங்க என்ற போராட்டம் தான் அந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் அதில் நிறைய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டுங்க. பயம் என்ற விஷயமே இல்லாமல் போயிடும் சில பேருக்கு. அந்த மாதிரி தான். சரி, நிறைய பேர் வந்து உங்களை வந்து ரொம்பவுமே லவ்வால் ஒரு அன்பாலேயே நிரப்புவார் அப்படின்னா அது உங்களை ஒரு அன்கண்டிஷ்னலான லவ்வை உணர வைக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ப்ரெசன்ஸாக இருக்கும். ரொம்பவுமே ஒரு சொல்லவே முடியாத ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். என்னடா எப்போவுமே நெகட்டிவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோமே அப்படின்னு யோசிக்காதீங்க. பாசிட்டிவான சைடும் நிறைய இருக்குதுங்க. ஸோ எல்லா மனுஷருமே என்னத்துக்கு இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்? ஒரு அன்புக்காகத்தான் இயங்கிட்டுருக்கோம், வாழ்ந்துட்டுருக்கோம். அது ஒருத்தங்கள்ட்டேருந்து ரொம்பவுமே உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப அன்கண்டிஷ்னலான ஒரு லவ் வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவீங்க. உலகத்திலே லக்கியான பர்சன் நீங்களாக கூட இருக்கலாம், என்னை பொறுத்த மட்டும். சரி, வாழ்க்கையில் Soul Contract எப்படி செயல்படுது அப்படின்றத பார்ப்போம். அதாவது உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் உங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்ட இருந்தும் என்ன பார்ப்போம். உங்களுடைய பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் அது ஒரு சோல் கண்ட்ராக்ட்லேயே முடிவு பண்ணியிருப்பாங்களாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான குடும்ப சூழல் இருந்தாலுமே அதுவும் உங்களுடைய ஆன்மாவோட வளர்ச்சிக்காகத்தான் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கட்டத்தில் எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து ரொம்பவுமே பணக்காரராக ரொம்பவுமே ஒரு ரிச்சஸ்ட்டாக இருந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் அந்த காசு பணத்தை வந்து மதிச்சிருக்கவே மாட்டீங்க. இல்லைன்னா உங்களுடைய கூட பிறந்தவங்கெல்லாம் துன்புறுத்தி இருப்பீங்க. ஸோ அதிலிருந்து உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக கூட இந்த கஷ்டத்தில், ஐ மீன் இந்த ஜென்மத்தில் நாங்கள் வந்து லைட்டாக கஷ்டப்படலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு லெசனையும் நீங்கள் கற்றுட்டு கடந்து போகணும். சரி, ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்லேயும் அந்த லவ்லையும் என்ன எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். சிலர் நம்முடைய வாழ்க்கைக்கு வந்தது அன்பு சொல்லி கொடுக்கறதுக்காக கூட இருக்கலாம், அதாவது லவ்வை. சில பேர் வலியை கொடுக்கறதுக்காக வந்திருக்கலாம். ஆனால் ரெண்டுமே உங்களை வேறு விதமாக க்ரோத் பண்ணும். ஒருத்தவங்களை அன்பாலேயே உங்களை வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அன்பாலேயே ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சோல் வந்து ரொம்பவுமே ப்ளசண்ட்டாக எப்போவுமே ஒரு ஹாப்பினஸோட பாசிட்டிவாக நீங்கள் வளர்ந்துட்டுருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து ரொம்ப கோவம், ரொம்ப ஷார்ட் டெம்பராக ஆங்கரி அந்த மாதிரியான விஷயங்களை இருப்பீங்கன்னு சொன்னால் அந்த லவ் வந்து உங்களை டோட்டலி மாற்றிடும். இதே இது சில பேர் வந்து ரொம்ப நம்பிட்டு இருப்பீங்க, அவங்க உங்களுக்கு வாழ்க்கையில் வலியை தர்றாங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்களை ஈஸியாக நீங்கள் நம்புறதுக்குரிய விஷயத்தை வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அந்த விஷயத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். சரி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்தும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்டேருந்தும் எப்படி இது ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஒருபோதுமே எதிர்பார்க்காமல் உங்களுக்கு யாராச்சும் உதவி பண்ணிய மனிதரை பார்த்துருக்கீங்களா? அது கூட உங்கள் சோல் வந்து கண்ட்ராக்ட் பேஸில் தான். சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம என்னதான் பண்ணாலும் முதுகில் குத்துற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லாமலே உங்களுக்கு வந்து உதவி செய்கிறவங்க இருக்காங்க. சில ஸ்ட்ரேஞ்சர்ஸுமே அப்படித்தாங்க. அதாவது வழிப்போக்கர்கள் அப்படின்னு தான் கரெக்டாக சொல்ல முடியும். அதாவது வீதியோரத்தில் இந்த வழியோரம் வந்து போகிறவங்க மாதிரி தான் சில பேர் தெரியாமலே எங்கேயோ இருந்து எங்களுக்காகவே ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்த மாதிரி இருப்பாங்க. பட் அந்த டைமில் மட்டும்தான் அவங்கள பார்ப்போம். அந்த டைம்லேயே நாங்கள் கடந்து போயிட்டே இருப்போம். இதுவுமே உங்களுடைய சோல் கண்ட்ராக்டால தான் அது நடக்குது. சரி, சோல் கண்ட்ராக்டோட சிக்னல்கள் எல்லாமே சொல்லிட்டேன். அது எப்படிங்க சோல் வந்து கண்ட்ராக்ட் பண்ணியிருக்கு, அது என்ன சிக்னல்ஸ் அப்படின்னு பார்ப்போமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தவங்களை பார்த்த உடனே ஒரு ரொம்ப பழக்கமான ஒரு ஃபீல் வரும். அல்லையேண்டா அவங்கள பார்த்த உடனே அவங்கள பேசணும், அவங்கள பழகணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸ் வரும். இல்லையேண்டா ரொம்ப காலமாக அவங்களோட பழகிட்டு இருந்த மாதிரியும் ஒரு ஃபீலிங்ஸ் வரலாம். இது வந்து முதலாவது சிக்னல். ரெண்டாவது வந்து ஒரே மாதிரியான லைஃப் பேட்டர்ன் மீண்டும் மீண்டும் ரிப்பீட் ஆகும். லைஃப் பேட்டர்ன் எப்படி தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க, பர்சனலாக கொண்டு வரணும் இல்லை, பட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். எனக்கும் வந்து 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் வந்து எத்தனையாவது பிள்ளையோ என்னுடைய குடும்பத்தில் அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரி அத்தனையாவது பிள்ளையாக பிறந்திருக்காங்க. ஸோ 2 பேருக்குமே ஒரே ஏஜ், எங்கள் அக்காக்களுக்கு ஒரே ஏஜ். அதே மாதிரி என்னோட சிஸ்டர் பிரதர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கனெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ இது கூட ஒரு சோல் கண்ட்ராக்ட், ஒரு ரொம்ப கனெக்ஷன் ஒரே மாதிரியே இருப்போம், அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதை தான் சொல்லலாம். திருப்பி திருப்பி அதே மாதிரி அதாவது லைஃப்பில் நடக்கிற விஷயங்களும் அப்படித்தான் ரிப்பீட்டடாக ஆகிட்டே இருக்கும் எங்களுக்கு. சரி, யாரையாச்சும் எப்படியும் அவாய்ட் பண்ண முடியாமல் லைஃப்பில் திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதுவுமே ஒரு சோல் கண்ட்ராக்ட் தான். நீங்களா நினைச்சாலும் அந்த அக்ரிமெண்ட் முடியும் வரைக்கும் அவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க. ஸோ யாரையுமே ஈஸியாக அவாய்ட் பண்ணிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. அது எங்கேயோ ஒரு விதத்தில் உங்கள்கிட்ட வந்துடும். சிலர் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் போவாங்க. அது உங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரிலேட்டிவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஷிப்பில் இருக்கலாம். நான் கண்டிப்பாக பெரிய லெசனை கற்றுக் கொடுத்துட்டே போவாங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு சிக்னல்ஸ். சரி, அடுத்ததை பார்ப்போம். சோல் கண்ட்ராக்டுடன் கர்மாவுக்கு இருக்கிற தொடர்பு என்னன்னு தெரியுமா? கர்மா கர்மான்னு சொல்லுவோம். அது என்ன அந்த குருமான்னு யாராவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? கர்மான்றது ரொம்ப ஈஸிங்க. ஒரு மிரர் மாதிரி தான். நீங்கள் இன்னைக்கு எதை பண்ணுறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு உடனே நடந்துடும். இப்போல்லாம் அப்படிதான் நிறைய பேருக்கு நடக்குது. சரி, பார்ப்போம். சோல் கண்ட்ராக்டு மற்றது கர்மா ரெண்டுமே ஒன்றோடொன்று இணைந்திருக்கிறது தான். கடந்த ஜென்மங்களில் நாம செய்த செயல்களுக்கு இப்போதைய வாழ்க்கையில் ஒரு ரீபேமெண்ட் மாதிரி தான். நான் சொன்ன விஷயம்தான். நீங்கள் 4 பேருக்கு நல்லது செய்திருந்தீங்கன்னா ஒன்று அவங்க மூலியமாகவே உங்களுக்கு நல்லது கிடைக்கும், இல்லைன்னா வேறு 4 பேரால உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இதே இது மற்றவங்களுக்கு நீங்கள் தீங்கு செய்ய போறீங்கன்னு சொன்னால் யாருக்குமே தெரியாதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மையில தெரிஞ்சிருக்காது. பட் இந்த கர்மா என்ன பண்ணும்? நீங்கள் எல்லாம் மாறி நல்ல நிலைமைக்கு போகும்போது நீங்கள் செய்த தீவினை உங்களுக்கு எதிராக செயற்பட வலுக்கற்றும். ஸோ இதுதான் விஷயம். சரி, சில கண்ட்ராக்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக, அதாவது உதவி, அன்பு, ஆசீர்வாதம் ஊடாக கூட நடந்திருக்கலாம். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு ரிப்பீட்டடாக அன்கண்டிஷ்னலாக வந்துட்டுருக்கு. அதாவது நீங்கள் ஒன்று கொடுத்தா ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்குமென்னு இல்லை. நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா அது டபுளாக கிடைக்கும். ஸோ நீங்கள் நிறைய லவ் ஒருத்தங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அன்கண்டிஷ்னலாக அவங்க மூலியமாகவோ இல்லை வேறு ஒருத்தங்க மூலியமாக உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, சில பேர் பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. இதுக்குமே அவங்களுடைய கர்மாவாக கூட இருக்கலாம். சில கண்ட்ராக்ட் வந்து நெகட்டிவாக இருக்கும். அதை நான் சொன்னது தான். காயம், வலி, சோதனை. ஆனால் ரெண்டுமே ஆன்ம வளர்ச்சிக்கு ரொம்பவுமே அவசியமான ஒன்று தான். சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து சோல் கண்ட்ராக்டை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்னு பார்ப்போம். வாழ்க்கையில் ரிப்பீட் ஆகிற பேட்டர்ன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க. அடுத்தது யாருடனாவது ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு எமோஷ்னல் பாண்ட் இருக்குதோ அவங்களத்தான் உங்கள் கண்ட்ராக்ட் பீப்புள் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. அடுத்தது மெடிடேஷன் பண்ணுறதாலையும் ஜேர்னலிங் வந்து பண்ணுறதாலையும் செல்ஃப் ஒரு அவேர்னஸ் மூலமாகவும் சோல் கண்ட்ராக்ட் பற்றி ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வரும். எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்புறம் சொல்லுங்கள் இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. அடுத்தது எது பண்ணாலும் பெரிய விஷயங்க அக்செப்டன்ஸ். யாருமே காரணமின்றி உங்ககிட்ட யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அது நீங்கள் ரோட்டில் பார்க்குற மனிதராக கூட இருந்திருக்கலாம். எல்லோருமே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க தான் வந்திருக்காங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. யாராச்சும் உங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்க திடீர்னு எந்திரிச்சு உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வைப்போம். அதுவுமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஜன்னலோட சீட்டு. இது எப்படி நடக்கும்? அவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் தராங்கன்னா அவங்க கிட்டேருந்து ஒரு லெசனை கற்றுக்குறீங்க. என்ன லெசனாக இருக்கும்? உதவுற மனப்பான்மைங்க, உதவுறது அந்த மாதிரி. சரி, ஓகே.
சரி, நீங்கள் யாரையாச்சும் சந்திச்சிங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடக்கிற விஷயமே இல்லை. அது ஒரு கோ இன்சிடென்ட் கூட இல்லை. அது உங்கள் ஆன்ம ஒப்பந்தம். வாழ்க்கையில் யாரையாச்சும் உங்களை வந்து காயப்படுத்தினாலோ கஷ்டப்படுத்தினாலோ விட்டு போச்சு காயப்படுத்தினாலும் கூட கோவப்படாதீங்கங்க. அவர்களும் உங்கள் ஆன்ம பந்தத்தில் ஒரு டீச்சர்ஸ் மாதிரி தான். டீச்சர்ஸ் கிட்ட கோவம் வந்தால் கோவத்தை காட்ட முடியுமா? நோ, அடக்கிக்க தான் முடியும். அந்த மாதிரி தான் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க. உங்களுடைய ஆன்ம வளர்ச்சி அடைய இந்த பாடம் தேவையா இருக்கும். அடுத்த முறை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் சந்திச்சிங்கன்னா இந்த பாடம் என்ன கற்றுக் கொடுக்கும்னு மட்டும் பாருங்க. அதுதான் உண்மையான ஆன்ம விழிப்பு. ஸோ இதுக்காக நீங்கள் யோசித்து சோர்ந்து போய் வந்து வாழ்க்கையை வேறு விதமாக கொண்டு போக ட்ரை பண்ணாதீங்க. பாசிட்டிவாக கொண்டு போங்க. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கான நல்ல விஷயம் காத்துட்ருக்கு. அதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நீங்களாம் நம்பியாச்சும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றது Friends அண்ட் Family க்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் அனுபவங்களை என் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம ஆன்மாவின் ரகசியங்களை இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.